ஜூபிட்டர் நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய லார்ஜஸ்ட் பிளானட்னா அது இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிற வியாழன் கிரகம் தான். என்னதான் வியாழன் கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய ஒரு பிளானட்டா இருந்தாலும், பட் சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த யூனிவர்ஸ்ல ஏகப்பட்ட எக்ஸோ பிளானட்டுகள் இருக்கு. அதுல நம்ம வியாழனை விட அதிக மாஸ் கொண்ட அதிக பிரம்மாண்டமான சைஸோடு இருக்கக்கூடிய பிளானட்கள் இருக்க தான் செய்யுது. அப்படிப்பட்ட சில கிரகங்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு கிரகத்தை நீங்க தெரிஞ்சுக்கும் போதும் அதோட சைஸை கேள்விப்படும் போது உங்களுக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கேள்வியுமே கிடையாது. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா ஜஸ்ட் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோ பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. 2013 அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாட்டு விஞ்ஞானிகள் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிச்ச ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் ROXs 42b அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து சுமார் 460 கோடி ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க டைரக்ட் இமேஜிங் மெத்தட் மூலமா அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்ம சூரியன் மாதிரி ஒரு சிங்கிள் ஸ்டார், ஒரே ஒரு நட்சத்திரத்தை கொண்ட ஒரு நட்சத்திரம் கிடையாது. பைனரி ஸ்டார்னு சொல்லப்படக்கூடிய இரண்டு நட்சத்திரங்கள் ஒன்னோட ஒன்று மாத்தி மாத்தி சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு வகையை சேர்ந்த ஒரு நட்சத்திரம். அதுல ஒண்ணுதான் இந்த ROXs 42b அப்படிங்கிற இந்த நட்சத்திரம். இதுக்கப்புறம் இந்த நட்சத்திரம் என்ன மாதிரியான நட்சத்திரம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மேற்கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வு மூலமா இது நம்ம சூரியன் மாதிரி கிடையாது, இது ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம், அதாவது சிகப்பு குள்ளன் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு சின்ன நட்சத்திரம் தான். நம்ம சூரியன்ல இருந்து சைஸ்ல சின்னதாக தான் இருக்கும். அதோடைய வெளிச்சமும் வெப்பமும் நம்ம சூரியனை விட கம்மியான அளவுல தான் அது வெளியிடும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இது எம் டைப் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வகைப்படுத்தியிருக்காங்க. நம்ம சூரியன் ஒரு ஜி டைப் எல்லோ டிராப் நட்சத்திரம், இது வந்து ஒரு ரெட் டிராப் நட்சத்திரம். ஸோ சிம்பிளாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது ரெண்டுத்துக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, இதை தாண்டி இந்த நட்சத்திரத்துக்கும் நம்மளோட சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த மேல்பரப்பில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம சூரியனுடைய அந்த மேல்பரப்போட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 5778 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது தான் நம்மளுடைய சூரியனுடைய மேல்பரப்பு அப்படிங்கிறது. அதுவே அந்த பக்கம் இந்த நட்சத்திரத்தோடைய மேல்பரப்புடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 3500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது மட்டும்தான். இது ஒரு குளிர்ந்த மற்றும் சின்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த நட்சத்திரத்தோடைய வயதை வச்சு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கண்டுபிடிச்ச நட்சத்திரங்கள்ல புதிய நட்சத்திரங்கள்லேயே இளம் நட்சத்திரங்கள் பட்டியலில் இந்த நட்சத்திரத்தையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம், இப்ப நம்ம சூரியனுடைய வயது அப்படிங்கிறது 4.6 பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. அதுவே அந்த நட்சத்திரம் உருவாகி வெறும் 1 மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த காரணத்தினால தான் இது நம்ம கண்டுபிடிச்ச நட்சத்திரங்கள்லேயே இளம் நட்சத்திரம் பட்டியலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, புதுசா இந்த பைனரி ஸ்டார் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்தை சுத்தி ஏதோ கிரகம் வலம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு மேற்கொண்டு ஆய்வு பண்ணது மூலமா இந்த ரெண்டு நட்சத்திரங்கள ஒன்னான அந்த ROXs 42b அப்படின்னு சொல்லப்படுற அந்த நட்சத்திரத்தை சுத்தி ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. இதுவும் முதல்ல இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தின சேம் மெத்தடான டைரக்ட் இமேஜிங் மெத்தட் மூலமா தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்தினாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பிளானட்டுக்கு ROXs 42Bb அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க விஞ்ஞானிகள். இந்த மாதிரி அந்த பேர் வச்சுட்டாங்க. பேர் வச்சதுக்கு அப்புறம் இந்த பிளானட் என்ன மாதிரி தன்மை உள்ள பிளானட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருப்பீங்க நீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ இது நம்ம பூமி மாதிரி ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு பிளானட் கிடையாது. இது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளானட்னு கருதப்படுற இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஜூபிட்டர் மாதிரி ஒரு வாயு கிரகம் தான், அதாவது கேஸ் பிளானட் தான். கேஸ் பிளானட்டா இருந்தாலும் இந்த கிரகத்துக்கு ஒரு முக்கிய சிறப்பு என்னன்னா, இந்த நட்சத்திரம் அதை சுற்றி வரக்கூடிய அந்த ROXs 42b அப்படின்னு சொல்லப்படுற அந்த நட்சத்திரம் எப்படி ஒரு இளம் நட்சத்திரமோ அதே மாதிரி இதுவும் ஒரு யங் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. ஏன்னா இது உருவாகி வெறும் 1 கோடி வருஷங்கள் மட்டும்தான் ஆகுது. இதை தாண்டி இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் எவ்வளோன்னு கேட்டால் தலை சுற்றி கீழே விழுந்துருவீங்க. ஏன்னா இது நம்ம சூரியனுள்ள 3ல் 1 பங்கு வெப்பத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட் மாதிரி இருக்கு. ஏன்னா 2000 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதா இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, முதலே சொன்ன மாதிரி யங் பிளானட் முழுசா இன்னும் உருவாகலை அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது உருவாகிற தன்மையில தான் இன்னும் இருக்கு. ஸோ முழுசா உருவாகாத வரைக்கும் இந்த பிளானட்டோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு தான் இருக்கும். முழுசா உருவானதுக்கு அப்புறம் கண்டிப்பா அதோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி உருவாகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்கிறது மூலமா விஞ்ஞானிகளுக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கிரகம் உருவாகும் போது அந்த கிரகத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, அதோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மாறுபடுது, இது எல்லாத்தையும் நம்மளுடைய சூரிய குடும்பத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம சோலார் சிஸ்டம் உருவாகிற டைம்ல என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானிகள் மனசுல இருக்குல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் சின்ன சின்ன விடைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த மாதிரி யங்கஸ்ட் பிளானட்டாக இருக்கட்டும், யங்கஸ்ட் ஸ்டாராக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி சயின்டிஸ்ட்டுங்க இப்போ வரைக்கும் ஆய்வுகள் பண்றதுக்கு ஒரு காரணமாக அமையுது. நெக்ஸ்ட் நம்ம ஜூபிட்டரையும் இந்த எக்ஸோ பிளானட்டையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஜூபிட்டரை விட அதிக எடை கொண்ட கனம் கொண்ட ஒரு பிளானட்டாக தான் இந்த பிளானட் இருக்கு. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்ம ஜூபிட்டர் மாதிரி 9 ஜூபிட்டர்களை சேர்த்தா மட்டும்தான் இந்த பிளானட்டோட எடைக்கு சமமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த பிளானட் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமான எடை கொண்டதாக இருக்கு. ஸோ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், நம்ம ஜூபிட்டரோட 9 மடங்கு இது எடை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருக்கிற பட்சத்தில் அது எவ்வளோ பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதை தாண்டி இந்த பிளானட்டோட நிறம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஜூபிட்டர் பழுப்பு அண்ட் வெள்ளை நிறத்தில் இருக்குது. ஆனால் இந்த பிளானட் உருவாகிற சமயத்தில் இருக்கிறதுனால மேபி வந்து அது வெப்பமாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அது சிகப்பு நிறத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சயின்டிஸ்ட் சின்னதாக ஒரு கெஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக இந்த பிளானட்டுக்கும் அதோடைய சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ தெரிஞ்சால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. இப்போ நம்ம சூரியனுக்கும் நம்மளோட ஜூபிட்டருக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது 5.2 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்கு. இதை விட 30 மடங்கு அதிக தொலைவில் தான் அந்த பிளானட் அதோட சூரியன்லேருந்து இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா 157 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப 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 தொலைவில் தான் அந்த பிளானட் அப்படிங்கிறது அதோட சூரியன்லேருந்து இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த பிளானட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் இமேஜிங் மெத்தட் மூலமாக ஒரு யங்கஸ்ட் ஸ்டாரையும் ஒரு யங்கஸ்ட் பிளானட்டையும் உருவாகிற சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனையாக விஞ்ஞானிகள் மத்தியில் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. தொடர்ந்து இது சம்பந்தமாக ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அதை ஃபோக்கஸ் பண்ணி. ஸோ ஃபியூச்சரில் மேபி இந்த பிளானட்டை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும் வெளி உலகத்துக்கு. நம்ம வாழ்கிற பூமியிலிருந்து 320 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு விண்மீன் தொகுதியோட பேர் தான் முஸ்கே கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லப்படுற விண்மீன் தொகுதி. இந்த விண்மீன் தொகுதியை ஃபோக்கஸ் பண்ணி 2013 நம்ம யூரோ ஸ்பேஸ் ஏஜென்சியோடைய VLT அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெரி லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் அப்படிங்கிற அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அவங்க ஆய்வு பண்ணும்போது அங்கே ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு HD 100546 அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அந்த நட்சத்திரத்தை சுற்றி ஏதாச்சும் கிரகம் வலம் வருதா அப்படின்னு சொல்லிட்டும் ஆய்வுகள் பண்ணப்பட்டுச்சு. அதில் அந்த நட்சத்திரத்தை பற்றியும் அதை சுற்றி ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிறதையும் விஞ்ஞானிகள் அதுக்கடுத்து கண்டுபிடிச்சாங்க. முதல்ல அந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த HD 100546 அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தை நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு இளம் வயதுடைய நட்சத்திரம் தான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த நட்சத்திரத்தோட வகையை என்ன டைப்ல சொல்றாங்கன்னா ஹெர்பிக் பி அப்படின்னு சொல்லப்படுற நட்சத்திர வகையை சார்ந்தது. நம்ம நட்சத்திரம் ஒரு ஜி டைப் நட்சத்திரம், இது எல்லாருக்கும் காமனா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த நட்சத்திரத்தை இளம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதோட வயது தான். இது உருவாகி எவ்வளவு நாட்கள் ஆகிருக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்கன்னா வெறும் 10 மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதுவே நம்ம சூரியன் உருவாகி 4.6 பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து அதோட வயசுல பாதி காலத்தை முடிச்சிருச்சு நம்மளோட சூரியன். ஸோ இதனால தான் இது இளம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்சத்திரத்தை வந்து சயின்டிஸ்ட் சொல்றதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. என்னதான் இளமையான நட்சத்திரமா இருந்தாலும் இந்த நட்சத்திரம் நம்ம சூரியனை விட பெருசு தாங்க. கிட்டத்தட்ட 2.5 மடங்கு நம்மளோட சூரியனை விட இந்த நட்சத்திரம் பெருசு. ஸோ அஃப்கோர்ஸ் இவ்வளோ பெருசாக இருக்குன்னா அதோடைய டெம்பரேச்சராக இருக்கட்டும், அதோடைய பிரைட்னஸ் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சமாக இருக்கட்டும், இது ரெண்டும் நம்ம சூரியனை விட அதிகமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரி கெஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் சரியாக தான் கெஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த நட்சத்திரத்தோடைய அந்த வெளிப்படுத்தக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறதும் அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும்போது 30% எக்ஸ்ட்ராவான வெளிச்சத்தை இந்த நட்சத்திரம் வெளிப்படுத்துது. வெளிச்சம் மட்டும் இல்லை, அந்த நட்சத்திரத்தோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் 10,500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. அதுவே நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது 5778 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதான். ஸோ நம்ம சூரியனை விட 2 மடங்குக்கு அதிகமான வெப்பத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூரியனா தான் இந்த நட்சத்திரம் இருக்கு. இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் விஞ்ஞானிகளுக்கு ஷாக்காக இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நட்சத்திரத்தை சுத்தி ஒரு டிஸ்க் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, புரோட்டோ பிளானட்டரி டிஸ்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிஸ்க் மாதிரியான அமைப்பு. இது கிரகங்கள் உருவாகிறதுக்கு தன்மையோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் அதில் இருக்கும். டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அதுக்கப்புறம் பாறைகள், ஆஸ்ட்ராய்டுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த டிஸ்கில் இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். இது ஒரு பிளானட்டை உருவாக்கக்கூடிய தன்மை உடையது ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது அங்கே இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அங்கே கிரகங்கள் உருவாக்கான ஆரம்ப கட்டத்தில் இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் கருதுறாங்க.
அந்த டிஸ்கில் எதுவும் இப்போதைக்கு எதுவும் ஒரு பிளானட் ஒன்னாச்சும் உருவாகியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு பிளானட்டை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் HD 100546b அப்படின்னு பெயர் வைக்கப்பட்ட ஒரு பிளானட். இந்த பிளானட் என்ன தன்மையோடு அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணும்போது இது நம்ம ஜூபிட்டர் மாதிரி ஒரு கேஸ் பிளானட் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் வந்து உறுதிப்படுத்தினாங்க. இருந்தாலும் இந்த பிளானட் அப்படிங்கிறது இன்னும் முழுசா உருவாகலை அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. இதுக்கு காரணம் அஃப்கோர்ஸ் முன்னாடியே நான் சொன்னேன், அந்த நட்சத்திரத்தை சுத்தி ஒரு டிஸ்க் மாதிரி அமைப்பு இருக்கு. அந்த டிஸ்க் அப்படிங்கிறது கிரகங்கள் உருவாகிற தன்மை உடையதா இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த டிஸ்கில் தான் இந்த பிளானட் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பா இது இன்னும் முழுசா உருவாகல, உருவாகிற தன்மையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க கெஸ் பண்ணாங்க. அண்ட் அந்த கிரகம் நம்ம ஜூபிட்டர் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஜூபிட்டர் மாதிரி இருக்கிறதுனால ஜூபிட்டரை அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது சைஸ் டிஃப்ரெண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்றாங்கன்னா, ஜூபிட்டரை விட 6லிருந்து 10 மடங்கு மிகப்பெரிய ஒரு பிளானட்டாக தான் இருக்கணும். ஒரு மிகப்பெரிய லார்ஜஸ்ட் ஒரு பிளானட்டாக தான் இது நம்ம யூனிவர்ஸில் நம்ம கண்டுபிடிச்ச பிளானட்டுகள்லேயே ஒரு லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முழுசாக உருவாயிருச்சு அப்படின்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு கெஸ் பண்ணுறது 6லேருந்து 10 மடங்கு ஜூபிட்டரோட பெருசாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடி போயிருவீங்க. ஜூபிட்டர் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டா ஜூபிட்டருடைய சராசரி டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 145 டிகிரி செல்சியஸ். இது வெறும் டிகிரியில தான். ஆனால் அந்த பிளானட்டோடைய சராசரி டெம்பரேச்சர் இப்போதைக்கு இருக்கிறது 1000லிருந்து 2000க்கும் அதிகமான கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்குது. கெல்வின்ல, டிகிரியில் நான் சொல்ல, கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் அந்த கிரகம் இன்னும் முழுசாக உருவாகல, உருவாகிற தன்மையில் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு சூடாக இருக்குது. ஸோ மேபி ஃபியூச்சரில் வந்து அந்த கோல் டவுன் ஆகலாம், அந்த பிளானட் கோல் டவுன் ஆகி அது வந்து ஒரு பிளானட்டாக மாறும்போது அந்த டெம்பரேச்சர் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் வயதை கம்பேர் பண்ணும்போது ஜூபிட்டர் உருவாகி நம்ம சூரிய குடும்பத்திலே ரொம்பவும் வயதுடைய ஒரு கிரகமாக கருதப்படுறது இந்த ஜூபிட்டர் தான். கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. அதுவே அந்த பக்கம் இந்த பிளானட் உருவாகி வெறும் 10 மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் ஆகுது. பில்லியன் இல்லை, மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் ஆகுது. ஸோ அதனால இது ஒரு உருவாகிற தன்மையில் இருக்கிறதுனால யங்கஸ்ட் பிளானட்டாக கருதப்படுது. ஓவராலாக இந்த வீடியோவில் பார்த்த ரெண்டு பிளானட்டுமே லார்ஜஸ்ட் பிளானட்டாக கன்சிடர் பண்ணுற நம்ம யூனிவர்ஸ்லேயே மிகப்பெரிய பிளானட்டாகவும் அதே நேரத்தில் இளம் பிளானட்டுகளாக கருதப்படுற இந்த ரெண்டு பிளானட்டுகளுமே கேஸ் பிளானட்டாக தான் இருக்குது. ஆனால் கேஸ் பிளானட்டை தாண்டி நம்ம பூமி மாதிரி ஒரு ராக்கி டெரஸ்ட்ரியல் பிளானட்டும் கருதப்படுற அந்த மாதிரி பிளானட்டுகளே லார்ஜஸ்ட் பிளானட் ஏதாச்சும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டால் எஸ், கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த பிளானட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல போயிட்டு நம்ம சேனலோட நேமான @SekarVision அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலோட நேமை மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா, ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ்னு அட்டாச் பண்ணிட்டு வீடியோ டெய்லி வரக்கூடியதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.